விருதலைப்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். vedasandur ஊராட்சி ஒன்றியம் விருதலைப்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை vedasandur எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட 15 துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் vedasandur வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், முருகேஸ்வரி, முன்னாள் விருதலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்துவேல், ஊராட்சி செயலாளர் விஜயலட்சுமி, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், vedasandur பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை தொடங்கி வைத்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது vedasandur
மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. அதனால்
மரியாதைக்குரிய vedasandur தாசில்தார் அவர்களே, அதே போல அவரோடு இணைந்து பணியாற்றியிருக்கின்ற vedasandur பிடிஓக்கள் நம்முடைய சரவணன் அவர்களே, அதே போல திருமதி இன்றைக்கு இந்த கேம்ப் உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் முதல்வர் என்கிற இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு ஒரு ஏற்பாடு செய்த இந்த புதிய குறைஞ்சது இன்னைக்கு நம்முடைய விருதலைப்பட்டி இந்த பஞ்சாயத்து மட்டுமா, இன்னொரு பஞ்சாயத்து இருக்குங்களா? விருதலைப்பட்டி மட்டும்தானே? விருதலைப்பட்டி மட்டும்தான். இந்த விருதலைப்பட்டி.